வணக்கம். தாய்லாந்து, கம்போடியா இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல ஏற்கனவே புகைச்சல் இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு ஃபோன் கால் லீக் ஆகி அது பெரிய தீயாவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம்.
ஆமா, தாய்லாந்து பிரதமர் Paetongtarn Shinawatra பதவிக்கு வந்து பத்து மாசம்தான் ஆகுது. அதுக்குள்ள இப்படி ஒரு சர்ச்சை.
சரி, இன்னைக்கு நாம இந்த விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த பெத்தோங் தான் கம்போடியாவோட முன்னாள் பிரதமர் ஹுன்சென் கூட பேசினதா சொல்ற அந்த ஃபோன் கால்.
ஆமா.
அது எப்படி தாய்லாந்துல இவ்ளோ பெரிய அரசியல் புயல கலப்புச்சு, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
அதோட இந்த ரெண்டு நாட்டுக்கும் ரொம்ப நாளா இருக்கிற அந்த எல்லை பிரச்சனைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இதெல்லாம் பார்க்கலாம்.
முதல்ல அந்த ஃபோன் கால், அதுல அப்படி என்னதான் பேசுனாங்க, ஏன் இவ்ளோ பெரிய பிரச்சனையாச்சு? அது ரெண்டு விஷயம் முக்கியமா பேசப்படுது. ஒன்னு வந்து பேத்தோங் தான் ஹுன் ஷென்னே அம்ப உரிமையா மாமான்னு கூப்பிட்டது. அதோட உங்க தேவைகளை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த ஆடியோல இருக்கு. இன்னொன்னு, தாய்லாந்து ராணுவ தளபதியை பத்தி பேசும்போது அவர் வந்து கொஞ்சம் கூலா காட்டிக்க பாக்குறாருன்னு சொன்னதா ஒரு கருத்து.
இது கேக்குறதுக்கு ஒரு பர்சனல் கான்வர்சேஷன் மாதிரி இருக்கே, இது எப்படி வெளியே வந்துச்சு? ஹுன்ஷெனே ரிலீஸ் பண்ணதா சொல்றாங்களே.
ஆமா, அதுதான் இங்க இருக்கிற ட்விஸ்ட். முதல்ல ஹுன்சென் இந்த ஆடியோவை ஒரு எண்பது அரசியல்வாதிங்க கிட்ட ஷேர் பண்ணிருக்காரு. அதுல யாரோ ஒருத்தர் லீக் பண்ணிட்டாங்க. உடனே ஹுன்சென் என்ன பண்ணிட்டாருன்னா முழு ஆடியோவையும் அவரோட ஃபேஸ்புக் பேஜ்ல போட்டுட்டாரு.
அப்புறம் தாய்லாந்துல என்ன ரியாக்ஷன்?
பயங்கர கொந்தளிப்பு. பிரதமரே வந்து நாட்டோட நலனை விட்டு கொடுத்துட்டாங்க, ராணுவத்தையே மதிக்கல அப்படின்னு ஒரே கோவம்.
அந்த மாமான்னு சொன்னது அது ஏன் தாய்லாந்துல இவ்ளோ சென்சிட்டிவா பார்க்கப்படுது? சும்மா மரியாதைக்கா சொன்னதா இல்ல வேற ஏதோ அர்த்தம் இருக்கா?
இங்கதான் அந்த குடும்ப பின்னணி வருது. பேத்தோங் சாரனோட அப்பா இருக்கார்ல, முன்னாள் பிரதமர் தக்சின் சின்னாவத்ரா, அவருக்கும் ஹுன்சனுக்கும் பல வருஷம் நட்பு. அவங்க தங்களை காட் பிரதர்ஸ்னு சொல்லிக்கிற அளவுக்கு நெருக்கம். சோ இந்த நிலைமையில பேத்தோங் சார் மாமான்னு சொன்னதும் பாத்துக்கிறேன்னு சொன்னதும் அது வெறும் உறவுமுறை இல்ல, தாய்லாந்து நலனை விட கம்போடியா தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி ஆயிடுச்சு.
ராணுவ தளபதி பத்தின கமெண்ட்
அது இன்னும் மோசம். நாட்டோட பாதுகாப்பு விஷயத்துல அலட்சியமா பேசின மாதிரி ஆயிடுச்சு.
இதனால அரசாங்கமே கவிழற நிலைமை வந்துருச்சுன்னு சொல்றாங்களே, உண்மையா?
ஆமா, ஆளுங்கூட்டணியில இருந்த ரெண்டாவது பெரிய கட்சி அவங்க இந்த பிரச்சனையால வெளியே போயிட்டாங்க. சோ கவர்மெண்ட்க்கு மெஜாரிட்டி போற நிலைமை.
பிரதமர் மன்னிப்பு கேட்டதா சொன்னாங்க.
ஆ கேட்டாங்க, பதற்றத்தை குறைக்கத்தான் ட்ரை பேசுனேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது பத்தல, பதவி விலகணும்னு அழுத்தம் ஜாஸ்தியாயிட்டே இருக்கு.
இந்த அரசியல் நெருக்கடிக்கு பின்னாடி தாய்லாந்து கம்போடியா எல்லை பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களே, அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டருக்கும் மேல நில எல்லை இருக்கு. இதுல பிரச்சனை என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஒரு மேப் போட்டாங்க. அப்போ கம்போடியா பிரான்ஸ் கண்ட்ரோல்ல இருந்துச்சு.
காலனி காலத்திலயா?
அந்த மேப்பை கம்போடியா ஏத்துக்குது. ஆனா தாய்லாந்து என்ன சொல்லுதுன்னா, அது எங்க இறையாண்மையை மதிக்காம சரியா வரையப்படாத மேப்பு, அது தப்புன்னு சொல்லுது. இதுதான் மூல காரணம். இதனால அப்பப்போ சண்டை வரும்.
சமீபத்துல கூட ஏதோ மோதல் நடந்ததா படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா, கடந்த மே மாசம் ஒரு எல்லை சண்டையில ஒரு கம்போடியா வீரர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. விசா ரூல்ஸ் கடுமையாக்குனது, தாய்லாந்துல இருந்து வர்ற பழம் காய்கறிக்கு கம்போடியா தடை போட்டது, தாய்லாந்து படங்களுக்கு தடை, பார்டர் செக் போஸ்ட் மூடினது, இன்டர்நெட் ஸ்பீடை குறைச்சதுன்னு மாத்தி மாத்தி பழிவாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த சூழல்ல தான் இந்த ஃபோன் கால் லீக் ஆகி தாய்லாந்து பிரதமரோட நிலையை இன்னும் பலவீனமாக்கிருச்சு.
சரியா சொன்னீங்க.
அப்போ கம்போடியா பக்கம் எப்படி இருக்கு? அங்க ஹுன்சென்க்கு ஆதரவு அதிகமா இருக்கா?
கம்போடியால வந்து ஹுன்சென் இன்னும் ஒரு பவர்ஃபுல் ஆளா தான் பார்க்கப்படுறார். அவர் இந்த ஆடியோவை வெளியிட்டது ஒரு மாதிரி தாய்லாந்தை டாமினேட் பண்ற மாதிரியும் தாய்லாந்து உள்நாட்டு அரசியல்ல குழப்பம் பண்ற மாதிரியும் அவங்க நாட்டுல பார்க்கப்படுது. அங்க ஒரு தேசியவாத உணர்வு கூடியிருக்கு.
ஆனா தாய்லாந்துல நேரா திரிச்சான் பிளவு அதிகமா இருக்கா?
கண்டிப்பா. இந்த ஒரு ஃபோன் கால் தாய்லாந்துல பெரிய பிளவை உண்டாக்கிடுச்சு.
ஒரு தனிப்பட்ட உரையாடல், அதுவும் ரெண்டு நாட்டு தலைவர்களுக்கு நடுவுல நடந்தது. அது பப்ளிக் ஆன உடனே எப்படி தேசிய நலன், மக்கள் கருத்து, உள்நாட்டு அரசியல், பக்கத்து நாட்டு உறவுன்னு எல்லாத்தையும் மாத்தி போடுது பாருங்க.
நிச்சயமா இது தாய்லாந்துக்கு பெரிய நெருக்கடி. பிரதமரோட அரசியல் எதிர்காலமே ஒரு கேள்விக்குறிதான். அங்க கம்போடியால அரசாங்கத்துக்கு ஆதரவு கூட, இங்க தாய்லாந்துல பிளவும் அதிகமாகுது.
இது நமக்குள்ள ஒரு கேள்வி எழுப்புது இல்லையா? தலைவர்களோட தனிப்பட்ட பேச்சுக்கும் நாட்டோட பொது நலனுக்கும் நடுவுல ஒரு கோடு இருக்கணும். அந்த கோடு எங்க வரையணும்? யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டோட உள்நாட்டு நிலைத்தன்மைக்காக பக்கத்து நாட்டு உறவை எந்த அளவுக்கு பணைய வைக்கலாம்? இது உங்க சிந்தனை.